மாற்றத்தின் நேரத்தில் மனதை கட்டுப்படுத்தும் கலை. வாழ்க்கையில் ஒரே மாற்றம் இல்லாதது என்ன தெரியுமா? அது மாற்றம்தான். வேலை மாறலாம், மனிதர்கள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம். ஆனால் இந்த எல்லா மாற்றங்களுக்குள்ளும் உங்க மனதை அமைதியாக வைத்திருக்க முடியுமா? அதுதான் உண்மையான வலிமை. வாழ்க்கையின் முதல் சூத்திரம் life equals change. L equals C. வாழ்க்கையின் அடிப்படை விதி இதுதான். மாற்றம் தவிர்க்க முடியாதது. மாற்றத்தை எதிர்த்தால் மன அழுத்தம் வரும். அதை ஏற்றுக்கொண்டால் அமைதி வரும். மாற்றம் ஒரு புயல் இல்லை, அது ஒரு பாடம். ஒரு ஆசிரியர் புதிய பாடத்திட்டம் வந்ததும் பயந்தார். ஆனால் அதை ஒரு வாய்ப்பாக கண்டார். இன்று அவர் மாணவர்களுக்கு ஊக்கமாக நிற்கிறார். உணர்ச்சி கட்டுப்பாட்டு சூத்திரம் emotion equals response minus reaction. E equals R minus RA. மாற்றம் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இரண்டு தேர்வுகள் கிடைக்கும். ரியாக்ட் பண்ணலாமா, ரெஸ்பாண்ட் பண்ணலாமா? ரியாக்ஷன் என்பது திடீர் உணர்ச்சி. ரெஸ்பான்ஸ் என்பது சிந்தனைமிக்க செயல். மாற்றம் வந்தால் ஒரு மூச்சை விடுங்கள். சற்றே நிமிர்ந்து சிந்தியுங்கள். பிறகுதான் செயல்படுங்கள். அதுதான் உணர்ச்சியை கட்டுப்படுத்தும் வல்லமை. ஒரு நிறுவனத்தில் புதிய மேலாளர் வந்தார். சிலர் பயந்தனர், சிலர் பழகினர். ஆனால் முன்னேறியது யார் தெரியுமா? அமைதியாக கற்றுக்கொண்டவர்கள்தான். நம்பிக்கை சூத்திரம் positivity equals find times reframe. P equals F into R. ஒவ்வொரு மாற்றத்திலும் ஒரு நல்ல பக்கம் இருக்கும். ஆனால் அதை பார்க்கக்கூடிய பார்வை வேண்டும். ஒரு கதவு மூடப்பட்டால் மற்றொரு கதவு திறக்கப்படும். பிரச்சனை என்ன தெரியுமா? நாம் மூடப்பட்ட கதவைத்தான் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்போம். ஒரு சிறுமி புதிய பள்ளிக்கு செல்ல வேண்டி அழுதாள். அவளிடம் சொன்னார்கள், அங்கே உனக்கு புதிய நண்பர்கள், புதிய ஆசிரியர்கள் கிடைக்கும் என்று. அந்த நிமிஷம் அவளுடைய முகம் மலர்ந்தது. இதுதான் சிந்தனையை மாற்றும் சக்தி. அமைதி சூத்திரம் calmness equals communication plus support. மாற்றம் வந்தால் மௌனமாக இருக்காதீங்க. பேசுங்கள், பகிருங்கள், ஒன்றுபடுங்கள். பயம் தனிமையில் வளர்கிறது. அன்பு உரையாடலில் உருவாகிறது. ஒரு அலுவலகத்தில் புதிய விதிகள் வந்தன. எல்லோரும் அமைதியாக இருந்தனர். ஒருவர் மட்டும் பேசினார், நாம் இதை ஒன்றாக சமாளிக்கலாம் என்று.
அந்த ஒரு சொல்தான் குழுவை உயிர்ப்பித்தது. அமைதி என்றால் குழப்பமில்லாத நிலையல்ல, அது இணைந்த மனம். வளர்ச்சி சூத்திரம்: Growth equals curiosity times courage. G equals C squared. Growth equals curiosity times courage. மாற்றத்தின் நேரத்தில் வளர்ச்சி அடைய விரும்புகிறீர்களா? அப்படியெனில் குழந்தை போல சிந்தியுங்கள். குழந்தை புதியதை பார்த்தால் பயப்படாது. அது கேள்வி கேட்கும், கற்றுக்கொள்ளும். மாற்றம் வந்தால் நீங்களும் கேளுங்கள், இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று. ஒருவர் சொன்னார், இது கடினம். மற்றொருவர் சொன்னார், இது எப்படி வேலை செய்கிறது? ஆண்டுகள் கழித்து அந்த இரண்டாவது மனிதர்தான் தலைமை வகித்தார். ஆர்வம் கதவை திறக்கும். தைரியம் அந்த கதவை கடக்க உதவும். உறவு சூத்திரம்: Relationship equals openness plus empathy plus positivity. R equals O plus E plus P. மாற்றம் வந்தால் மனிதர்கள் மாறுவர், புதியவர்கள் வருவர், புதிய சூழ்நிலைகள் உருவாகும். அவர்களை தீர்ப்பு சொல்லாமல் அணுகுங்கள். புரிதலுடன் பேசுங்கள். நம்பிக்கையுடன் பழகுங்கள். ஒரு வீட்டில் புதிய உறவினர் சேர்ந்தார். சிலர் எதிர்த்தனர். ஆனால் ஒருவர் சொன்னார், நாம் ஒருவரையொருவர் அறிந்து கொள்வோம் என்று. அந்த வீட்டில் அன்பும் அமைதியும் மீண்டது. சுய வழிகாட்டி சூத்திரம்: SL equals example plus energy plus empathy. மாற்றம் ஒரு சோதனை அல்ல, அது ஒரு அழைப்பு. உங்கள் நடத்தை, உங்கள் சொற்கள், உங்கள் ஆற்றல் மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகும். அமைதியாக நடந்தால் மற்றவர்கள் தைரியமடைவார்கள். உங்கள் நம்பிக்கையுடன் நடந்தால் மற்றவர்கள் நம்பிக்கை பெறுவார்கள். ஒரு மாணவன் புதிய பாடத்தில் சிரமப்பட்டான். ஆனால் விடாமுயற்சி செய்தான். அவனை பார்த்து நண்பர்களும் ஊக்கமடைந்தனர். அவன் ஒரு மாணவனாக இல்லாமல் ஒரு முன்மாதிரியாக மாறினான். மாற்றம் உங்களை சோதிக்க வரவில்லை, அது உங்களை வடிவமைக்க வருகிறது. அது பொறுமையை கற்பிக்கும், தைரியத்தை உருவாக்கும், பயத்தை நம்பிக்கையாக மாற்றும். மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அதோடு வளருங்கள். ஏனென்றால் மாற்றம் உங்களை உடைக்காது, அது உங்களை கட்டும். இன்று நாம் கற்றுக்கொண்டது: 1. Life equals change. மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். 2. Emotion equals response minus reaction. சிந்தித்து செயல்படுங்கள். 3. Positivity equals find times reframe. நல்ல பக்கம் பாருங்கள். 4. Calmness equals communication plus support.
பேசுங்கள், ஒன்றுபடுங்கள். 5. Growth equals curiosity times courage. கேளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். 6. Relationship equals openness plus empathy plus positivity. புரிந்து கொள்ளுங்கள், அன்பாக இருங்கள். 7. Self leadership equals example plus energy plus empathy. முன்மாதிரியாகுங்கள். இந்த ஏழு சூத்திரங்களும் மாற்றத்தின் காலத்தில் மனதை அமைதியாக வைத்திருக்க வழிகள். இந்த உரை உங்களை ஊக்கப்படுத்தியிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மாத்தி யோசி LifeEasy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நினைவில் வையுங்கள், நீங்கள் உங்கள் சிந்தனையை மாற்றினால் உங்கள் வாழ்க்கை தானாக மாறிவிடும்.